வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரே மாதத்தில் மூன்று கிரக பெயர்ச்சி. அந்த மூன்று கிரகம் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம்பவத்தை செய்ய போகின்ற கிரகம். அதனால் உங்களுடைய தலையெழுத்து இந்த மூன்று சம்பவங்களால் மாறப்போகிறது. யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும் இது நடக்கப் போவது உறுதி. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் டீட்டெயிலாக விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலன்கள் kanni ராசியில் பிறந்த உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, ஆட்டி வைப்பவன் உங்களை ஆட வைத்து விட்டான். ஆமாங்க, ஜென்ம ராசியில் கேதுவான் கடந்த ஒன்றரை வருடங்களாக இருந்து கொண்டு நீங்கள் எடுத்த அத்துணை முயற்சிக்கும் முட்டுக்கட்டை தடை என அனைத்தையும் போட்டுக்கிட்டு இருந்தார். தனிமரமாக, விரக்தியாக, தோல்வியாக, துரோகமாக அனைத்தையும் சந்தித்து வாழ்க்கையில் எல்லாத்தையுமே இழந்த நிலையில் நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில் கண்டிப்பாக இந்த மூன்று கிரக பிரிச்சின் மூலமாக நிறைய விஷயங்கள் மாறுபடும். அதில் மிக முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி. இந்த மூன்று பயிற்சியுமே மே மாதம் நடக்கப்போது. மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி அதிகாலை ரெண்டரை மணிக்கு நடக்கப்போகுது. மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி நடக்கப்போகுது. அதில் உங்களுடைய ராசியை விட்டு கேது பகவான் விலகிறார். உங்களுடைய ஜென்மத்தை விட்டு கேதுவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி விலகி பன்னிரெண்டாம் இடம் சிம்மத்துக்கு போகிறாரு. பன்னிரெண்டாம் இடங்கிறது அயன சயன போகஸ்தானம். ஸோ உங்களை விட்டு விலகிறதே நல்லது. அதில் பன்னிரெண்டுக்கு போனால் என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக விரைய செலவுகள் குறையும், மாமியார் வழி பிரச்சனைகள் குறையும், வீண் வம்பு வழக்கு, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், அரசாங்க தண்டனைகள், இதிலிருந்து நீங்கள் விடுதலை அடைவீங்க. ஸோ விடுதலை என்பது கண்டிப்பாக உண்டு. தேவையில்லாத பயணம், தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத செலவுகள், மற்றவர்கள்ட்ட பணம் கொடுத்து கொடுத்து இழந்து இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக, மருத்துவ செலவுக்காக தேவையில்லாத விரை செலவாக போய் கொண்டிருந்தால் அதெல்லாம் இப்போ ஸ்டாப் ஆகும். சேமிப்பு அதனால் உயரும். இது முதல் விஷயம். ரெண்டாவது, எப்படி கேது இங்கே பயிற்சி அடைகிறாரோ அதே போல் ராகுவான் ஏழாம் இடான மீனத்திலேருந்து பயிற்சி அடைஞ்சு கும்பராசிக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்து சேர்றாரு. அப்போது திருமண தடை விலகுது, திருமண யோகத்தை நீங்கள் பெறுறீங்க. ஆறில் வரக்கூடிய ராகு வேலையால் ஒரு வருமானத்தை கொடுக்குறாரு. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சைடில் ஒரு பிஸ்னஸும், ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இன்னொரு தொழிலும் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. ஒரே நேரத்தில் இரட்டை வேலை அல்லது இரட்டை தொழில் பண்ணக்கூடிய யோக வாய்ப்பை கொடுக்குது. பண லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்க போதில் எந்த வித மாற்று கொடுத்தும் இல்லை. கடன் கொடுக்கல் வாங்கல நல்ல ஒரு சம்பாத்தியம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அடுத்து குரு பகவானுடைய பயிற்சி. உங்களுடைய kanniக்கு ஒன்பதாம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவான் மே மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு போக போகிறார். அது பத்தாம் வீடாக உங்களுக்கு அமையுது.
அப்போ பத்தாம் வீடு அப்படின்றது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போது தொழிலையும் வேலையிலையும் உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், பெயர், புகழ், ஸ்டாண்டர்டான நிலையான ஒரு தொழிலையும் வேலையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நேரத்தில் புதிய பதவி வாய்ப்பு, புதிய ஒரு வேலை மாற்றத்துக்காக ஆசைப்பட்டு இடம் மாறிடாதீங்க. இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ கிடைக்கிற வேலை வாய்ப்புகளையும் தொழிலையும் பண்ணிக்கிறது ரொம்பவுமே உங்களுக்கு நல்லது. ஸோ இருக்கிற தொழில் இருக்கிற வேலையிலே உங்களுக்கு முன்னேற்றம், அதுலேயே இரட்டைப்பட வேலை, இரட்டைப்பட தொழில் உங்களுக்கு அமையும். சரிங்களா? புதுசாக எதுலையும் ப்ரொஃபஷனலாக நுழைய வேண்டாம். ஸோ பதவிக்காக ஆசைப்பட்டு பணத்தை இழக்காதீங்க, இதில் கவனத்தோடு இருந்துங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பகவான் கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துவார், குடும்பத்தை கொடுப்பார், குடும்பத்தில் வாரிசை கொடுப்பார். ஸோ குடும்ப உறவையும் கொடுத்து அதே நேரம் சொத்தையும் கொடுப்பார். ஸோ உறவும் கிடைக்கும், சொத்தும் கிடைக்கும். கண்டிப்பாக அசையும் அசையா சொத்துக்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாக்க போகிறது உறுதி. ஸோ இதுவரை தனிமரமாக எங்கே போகிறது எங்கே இருக்குதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இனி இதுதான் உங்களுடைய உறவு, இனி இதுதான் உங்களுடைய ஊர், இனி இதுதான் உங்களுடைய உலகம் என அனைத்தையும் கொடுக்கும் இந்த மூன்று கிரக பெயர்ச்சி. ஸோ விரயமில்லா சேமிப்பு, உங்களுடைய கையில் பணம் நிறைவது உறுதி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பொன்னான காலகட்டத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இனிமேல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினாலே போதும். மேலும் ஜென்மத்திலிருந்து கேதுபவன் விலகும்போது கண்டிப்பாக தோல் வியாதி உள்ளவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச மருத்துவ உதவி செய்யுங்க. ஜீவ சமாதி வழிபாடுகளை பண்ணுங்க மற்றும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, மறுபடியும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.